மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் ஆணையின்படி நமது தருமபுரியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசின் பொது நூலகத்துறை, தகடூர் புத்தக பேரவை மற்றும் பாரதி புத்தகாலயம் இணைந்து நடத்தும் ஆறாவது புத்தக திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அக்டோபர் நாலாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை பாரதிபுரம் மதுராபாய் திருமண மண்டபத்தில் இந்த புத்தக திருவிழா நடைபெற இருக்கின்றது. இந்த புத்தக திருவிழாவிற்காக தமிழக அரசு சுமார் இருபது லட்சம் வரை நிதியுதவி செய்துள்ளது. ஒரு அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்கும் நோக்கில் நடைபெறும் இந்த புத்தக திருவிழாவில் ஐம்பதற்கும் மேற்பட்ட அரங்குகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் லட்சக்கணக்கான புத்தகங்கள், குறிப்பாக இலக்கியம், அறிவியல், கலை, வரலாறு, அரசியல், சிறுவர் புத்தகங்கள் மற்றும் அனைத்து மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில், இளைஞர்களுக்கு இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்களும் இடம்பெற இருக்கின்றது. மாலை நேரங்களில் நடைபெறும் செவிக்கு விருந்தாகும் சொற்பொழிவுகளில் தமிழகத்தில் மிகச்சிறந்த சட் பட்டிமன்ற பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் கல்வியாளர்கள் பங்கேற்கின்றனர். புத்தக வெளியீடுகள், இலக்கிய நிகழ்வுகள், நூல் அறிமுகங்கள், கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பல்சுவை நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்கின்றது. எனவே தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள், இளைஞர்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், மூத்த குடிமக்கள் என அனைத்து தரப்பினரும் ஒரு சேர இணைந்து இந்த புத்தக திருவிழாவில் பங்கு பெற்று பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.